டார்லிங் குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலேயே மிக பிரமாண்டமான ஒரு கிளையை சென்னையிலே இன்றைக்கு நூத்தி அறுபத்தி மூணாவது கிளையாக திறந்திருக்கிறோம். இந்த கிளையினுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தா, இன்னைக்கு உலகத்துல ரிலீஸ் ஆன பெஸ்ட் ப்ராடக்ட் இந்தியால முதன் முறையாக நம்முடைய ஷோரூம்ல தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய டிவி ஆனாலும் சரி, மிகச்சிறந்த ஹீட்டர் ஆனாலும் சரி, மிகச்சிறந்த வாஷிங் மிஷின் ஆனாலும் சரி, இந்தியாவில் முதல் முறையாக இன்றைக்கு இங்க அதை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பல கம்பெனிகள். அதே மாதிரி உலகத்துல பெஸ்ட்டு ப்ராடக்ட் இமிடியேட்டா நம்மகிட்ட கிடைக்கும். எலக்ட்ரானிக்ஸை பொறுத்தவரைக்கும் சரி, மற்ற சோலாரை பொறுத்தவரைக்கும் எல்லாமே கிடைக்கும். அதை விட்டு ஃபர்னிச்சர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நீங்க வேர்ல்டு பெஸ்ட் ஃபர்னிச்சர் லெதர்னு எடுத்துட்டா வியட்நாம்ல நம்பர் ஒன் லெதர் இருக்குன்னா அந்த லெதர்ல செய்யப்பட்ட ஃபர்னிச்சர்ஸ், இந்தோனேஷியால இருந்து இன்னைக்கு அப்டேட் ஆன டெக்னாலஜியில இம்ப்ரூவ் ஆன ஃபர்னிச்சர் எல்லா வசதிகளும் உள்ளதும் அங்கிருந்து இம்போர்ட் பண்றோம். நம்ம இந்தியாவிலேயே மிகச்சிறந்த டீ குட், ரோஸ்வுட், இதுல நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு போற மாதிரி இருக்கிற ஃபர்னிச்சரையும் இங்கிருந்து தயார் பண்ணி கொடுக்குறோம். அடுத்தா பாத்தீங்கன்னா சோலார் ப்ராஜெக்டை பத்தி நிறைய பேருக்கு ஒரு சரியான புரிதல் இல்லாம இருந்தது. இப்போ அந்த புரிதலை கொண்டு வந்து சோலார்னால நமக்கு எவ்வளவு பெனிஃபிட் இருக்கு, அதை எப்படி கொண்டு வரணும்னு சொல்லி சோலார்லையும் மிகச்சிறந்த அந்த சோலார் தகடுகள், அதுல வரக்கூடிய மற்ற பொருள்கள் எல்லாமே வேர்ல்ட்ல இருக்கிறதுல தரமான பொருள்களை வச்சு நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆக மொத்தத்தில் ஒரு மிகச்சிறந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா ஒரு திருமணத்திற்கோ அல்லது வேற எந்த ஃபங்க்ஷன் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்காக இருந்தாலும் சின்ன ஒரு லைட்டர்ல இருந்து பெரிய டிவி வரைக்கும், ஏர் கண்டிஷன்ல இருந்து பர்னிச்சர் வரைக்கும் அத்தனையும் இந்த ஒரே இடத்துல வாங்கி கொடுத்துருக்கிற பெரிய வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம். நன்றி. வெங்கட சுப்பு, சேர்மன், டார்லிங் குழுமம்.
சார், இந்த கல்யாணத்துக்கு சீர்வரிசைக்கு அந்த மாதிரி செட் எதுவும் நம்ம கிட்ட இருக்குங்களா? எவ்வளோ பட்ஜெட்ல போகும்?
செட்டுன்றது இல்லை, அவங்கவுங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே இங்க ஒரே இடத்துல இருக்கு. அவங்க அப்படியே சூஸ் பண்ணா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கு. அவங்க என்ன பட்ஜெட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மகிட்ட இருக்கு. எந்த குவாலிட்டியில எதிர்பார்த்தாலும் கிடைக்கும்.
சரி, முதல் நாள் ஓப்பன் பண்ணுவீங்க. சலுகை என்ன இருக்கு?
இன்னைக்கு இன்னைக்கு ஓப்பன் பண்றதுல வந்து ஏகப்பட்ட சலுகைகள் இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து அந்த மாதிரி ரெஃப்ரிஜரேட்டரு, பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வாஷிங் மிஷின், இந்த மாதிரிலாம் வந்து ஏகப்பட்ட இன்னைக்கு இன்னைக்கு சலுகைகள் இருக்குது. இது அடுத்த மூணு நாளைக்கு நீட்டிக்கும். இந்த மாதிரியான இன்னைக்கு இனாகிரேஷன் சலுகைகள் வந்து தீபாவளியை மிஞ்சிற சலுகைகள் இன்னைக்கு ஆக்சுவலாக நீங்கள் ஓடிட்டு இருக்கு. அது வந்து நெக்ஸ்ட் ஒரு த்ரீ டேஸ்.
இது இல்லாம இஎம்ஐயும் மற்றவங்களுக்கு கிடைக்காத அளவுக்கு நீங்க வந்து இப்போ நம்ம போஸ்ட்போன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணி இமீடியட்டா ப்ரீபோன் பண்ணி பர்ச்சேஸ் பண்ண வைக்கிறோம். இன்னைக்கு ஒருத்தருக்கு வந்து அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி தான் ஒரு டிவி வாங்க முடியும்னா, நாளைக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு உள்ள டிவி வாங்கணும் மனசுக்குள்ள என்ன இருந்தா கூட இன்னைக்கே நம்ம இஎம்ஐ அரேஞ்ச் பண்ணி அந்த டிவி அவங்கள வாங்க வச்சிடறோம். ஈஸியான எளிய தவணை முறையில, சில குறைஞ்ச தவணை முறையில வட்டியே இல்லாமலும் இருக்கு, மற்றது குறைந்த வட்டிக்கும் இருக்குது. அது மாதிரி இப்போ சோலார்லாம் போட்டீங்கன்னா இஎம்ஐல வாங்குனீங்கன்னா நீங்க அந்த இஎம்ஐ கட்டுறது நீங்க இபி கட்டுறதுல பாதி அமௌண்ட்டை இஎம்ஐ கட்டினா போறோம், மற்ற அமௌண்ட்டை நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் வேற தேவைக்கு. அந்த அளவுக்கு ஒரு அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்கு. அதையும் நம்ம இங்க பண்ணி கொடுக்குறோம்.
Electronics, mobiles, kitchen appliances, furniture பொறுத்த மட்டும் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே பிரம்மாண்டமான ஒரு ஷாப்பிங் அனுபவத்தை கொடுக்கறது வந்து டார்லிங் குழுமம் தான். அதான் எங்களுடைய மிகப்பெரிய சக்சஸ். அதாவது எல்லாத்துக்குமே இஎம்ஐ, இந்தியாவிலே பெஸ்ட் இஎம்ஐ ஸ்கீம்ஸ் எங்கன்னா அது டார்லிங் தான் ஆப்ரேட் ஆகுது, இன்க்ளூடிங் ஃபர்னிச்சர்ல. ஃபர்னிச்சர் பொறுத்த மட்டும் இன்னைக்கு டார்லிங்ல இருக்கிற மாதிரியான இஎம்ஐ ஸ்கீம் வேறு எந்த ஷோரூமும் இந்தியாவிலே கிடைக்காது. அந்த அளவுக்கு நம்ம ஒரு இஎம்ஐ ஸ்கீம்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒரு அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபாயிலே ஒரு நல்ல காட் வந்து இஎம்ஐ வாங்க முடியும். இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துருக்கிறோம். அதே மாதிரி ஒரு நைன் செவன்டி ஃபைவ்ல ஒரு அருமையான டைனிங் டேபிள் வாங்க முடியும். இந்த மாதிரி தான் நம்ம இஎம்ஐ ஸ்கீம் வந்து வச்சிருக்கோம். Advantage.
Murugan, director, Darling digital.
Darling.